வணக்கம்.
வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு ஆடி 18 நந்தினி நந்தினி வைப்ஸ் சென்னை சகோதரி வந்து நமக்காக ஒரு பார்சல் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
வைப்ஸா?
அக்காட்ட கொடுக்க சொல்லி ஆடி 18க்கு அவங்களுடைய கிஃப்டா வந்து கொடுத்துருக்குறாங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
வரலாமா எல்லாரும்? பாத்துடலாம். இருக்குன்னு பாத்துக்கிறீங்க எல்லாம். சேனல் எடு, சேனல் எடு. ஆ, மீனாட்சி. ஆஹா, நாதர் சொக்க வைத்த சொக்க தங்கம் வந்திருக்காங்க. ஆனா ஆடி 18ஆம் பெருக்குக்கு. வாவ், சூப்பர்மா. இது என்னன்னு பிரி சந்தோஷ், இது என்னன்னு பாரு. மீனாட்சினாலே என்ன இருக்கணும்? ஆய், கிளி. ஐ, சரவணா சிரிப்பு. இங்க வை சரவணா, மீனாட்சி வை. மீனாட்சிக்கு வைக்கலாம். இங்க வைக்கலாம். கிளியோட வந்திருக்குப்பா மீனாட்சி. ஆடி 18ஆம் பெருக்குக்கு மீனாட்சி தாயார் வந்திருக்காங்க. நந்தினி வைப்ஸ் நந்தினிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, மனமார்ந்த நன்றி சகோதரி. உங்களோட பேரன்புக்கு ரொம்ப ரொம்ப நாங்கள் Inbam Foundation அத்தனை பேரும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். நீங்கள் மென்மேலும் ரொம்ப சிறப்பாக இருக்கணும். உங்கள் குடும்பத்தில் அன்பு, அமைதி, இன்பம், செல்வம், சகல ஆரோக்கியமும், நீண்ட ஆயுளும், நிறை செல்வமும், உயர்ந்த புகழும், உன்னத நாணமும் கிடைக்க எல்லாம் வல்ல ஏக இறைவனை வேண்டுகிறோம். மீனாட்சியோட கிருபையால நீங்க என்னைக்கு நல்லா இருப்பீங்க. நன்றி, நன்றி, நன்றி.